மோனத்திருக்கும் உழவின் மேனியன் கருநிறம் கொண்டு பாற்கடல் விசை கடப்போர் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோர் இயேசுவின் என் தந்தை என பல்வேறு உருவகத்தாலே உணர்ந்து உணராமல் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. கதிர் வெடித்து பிழம்பு விட, கடல் குடித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற் பிறப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மணல் தரும் முன் பதிமதுரை பெருவழியில் பாண்டியர் கை பார்த்தவளே, நின்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகு இல்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் உன் புகழ் சேர் தென்புலவர் தம்மை வாழ்த்துகிறேன். தமிழ் புலவர் வாழியரோ. இந்த 75வது குடியரசு தின விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயங்கள் 10,000 நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பேர் விளங்க ஒளிர நிறுத்தல், அன்னை யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற புனிதமான கல்வி பணியை கையில் எடுத்து ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்தித்ததன் மூலம் தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டுமன்றி பிறருடைய நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கை பாதையை மாற்றி காட்டிக் கொண்டிருக்கின்ற ஏஜேசி திருச்சபையின் தலைமை போதகரும் எம் பள்ளியின் தாளாளர் பாஸ்டர் அவர்களே, கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரம், சபை நடுவே நீட்டோலை வசியால் நின்றால் நல் மரம் என்பதற்கிணங்க மேடையிலே வீற்றிருக்கின்ற எம் பள்ளி முதல்வர் அவர்களே, அருவி சுடர் கொண்டு அறியாமல் இருள் அகற்றுகின்ற என்னுடன் பணியாற்றும் சக ஆசிரியர் ஆசிரியர்களே, ஈன்ற பொழுதில் தன் மகனை அல்லது மகளை சான்றோர் என கேட்ட தாயாக தந்தையாக பிள்ளைகளின் கனவை நனவாக்க வந்து அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்களே, இந்தியாவின் எழில்மிக்க எம் பள்ளி மாணவிகளே, தமிழகத்தின் தலை சிறந்த எம் பள்ளி மாணவர்களே, அலுவலக பணியாளர்களே, ஓட்டுநர்களே, ஆயாக்களே, காவலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது 75வது குடியரசு தின வாழ்த்துக்களையும் வணக்கத்தினையும் முதலிலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த இந்திய தேசமானது சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலாக ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த சுதந்திரத்தை பெற்றிருந்தாலும் நமக்கான அரசியலமைப்பு சட்டத்தை வகுப்பதற்காக இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் அவர்களின் அமைச்சரவையிலே டாக்டர் BR Ambedkar அவர்களின் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்களாக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு நமக்கான அரசியலமைப்பு சட்டத்தை இந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டு 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் நாள் 308 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதல் கையெழுத்தானது. அதே ஆண்டில் ஜனவரி 26ஆம் நாள் அரசியல் அமைப்பு சட்டம் செயலாக்கத்துக்கு வந்தது. இந்த நாளை நாம் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினமாக கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்நன்னாளில் வீர தீர செயல் புரிந்தவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற வகையிலும் துன்பங்களின் போது துயர் தைரியமாக எதிர்கொண்டவர்களுக்கு பதக்கங்களும் பதாகைகளும் கொடுத்து நாம் கௌரவித்து வருகிறோம். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்த இந்திய தேசத்திலே பல்வேறுபட்ட மொழிகளாலும் பல்வேறுபட்ட ஜாதிகளாலும் பல்வேறுபட்ட இனத்தாலும் பிளவுபட்டு கிடந்தாலும் கூட வேற்றுமையில் ஒற்றுமை என்ற உன்னத மாண்பினை அன்று முதல் இன்று வரை நாம் கடைபிடித்து வருகின்றோம். அது மட்டுமல்ல, அந்த வழியில் வந்தவர்கள் நாம் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். இந்த இந்திய தேசத்திலே அசோக சக்கரவர்த்தியும் நமது தமிழகத்திலே ராஜராஜ சோழனும் கரிகால சோழனும் பல சரித்திரங்களை படைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது. நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணியிலே ராஜராஜன் கட்டிய 1000 வருடங்களுக்கு மேலாக கம்பீரமாக நிற்கின்ற தஞ்சை பெருவுடையார் ஆலயமும் கரிகால சோழன் கட்டிய கல்லணையும் இதற்கெல்லாம் சான்றாகும். அது மட்டுமல்ல, இன்று பல்வேறு துறையிலே, நாசாவின் துறையிலே மயில்சாமி அண்ணாதுரை, சிவநாடார் போன்றவர்களாம் சரித்திரத்தை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் இந்த வழியில் வந்தவர்கள் நாம் என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு நாம் குறி தவறாமல் ஏவுகணை செலுத்துவதில் நாம் வெற்றடைந்து விட்டோம். ஆனால் நெறி தவறாமல் இளைய சமுதாயத்தை உருவாக்குவதில் நாம் தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற ஐயத்திலே நான் உங்கள் முன் நிற்கின்றேன். ஏனென்றால் இன்று நமது தேசத்திலே கைபேசியை கொடுத்துவிட்டு குழந்தைகளிடம் நாம் கர்வமாக மார்த்தட்டிக் கொள்கிறோம், என் பிள்ளை எவ்வளவு அழகாக கைபேசியை கையாளுகிறது என்று. ஆனால் ஜப்பான் தேசத்திலோ இரண்டாம் உலக போரின் போது இரண்டு பக்கமும் அடி வாங்கி அப்பளம் போல் நொறுங்கிய ஜப்பான் தேசத்திலோ குழந்தைகளிடம் கைபேசி கொடுத்துவிட்டு அவர்கள் கர்வம் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவருடைய குழந்தைகள் எல்லாம் தொழில்நுட்பத்திலே அடிமையாகிவிடக் கூடாது, மதிநுட்பத்திலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆவல். அதனால்தான் இன்று ஜப்பான் தேசம், சீன தேசம், இஸ்ரேல் போன்ற தேசமெல்லாம் இன்று சிறப்பாக வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல் நாமும் வர வேண்டும். உங்களது பிள்ளை 10 வயதில் அறியாமையாக இருப்போம், தவறில்லை. 20 வயதில் அழகோடு இருக்க வேண்டும். 30 வயதில் ஆற்றலோடு இருக்க வேண்டும். 40 வயதில் செல்வத்தோடு இருக்க வேண்டும். 50 வயதில் அனுபவத்தோடு இருக்க வேண்டும். 60 வயதில் அமைதியோடு இருக்க வேண்டும். 70 வயதில் சந்ததியோடு இருக்க வேண்டும். 80 வயதில் சந்ததியோடு இருக்க வேண்டும். 90 வயதில் இருந்தால் நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.